ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மீனம் ராசிபலன் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் நினைத்த சில விஷயங்கள் இன்றைய நாளில் சாதகமாக நடக்கும். குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சியும் ஒத்துழைப்பும் ஏற்படும். அவர்களால் மனநிறைவு கூடும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இது தொழில் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற உதவும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உருவாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். இன்று ஓய்வை அனுபவிக்க வேண்டிய நாள். பதற்றம் இல்லாமல் அமைதியாக செயல்படலாம். ஒன்று. சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கி புதிய முடிவுகள் கிடைக்கும். செயல்படுத்த முடியாமல் இருந்த திட்டங்கள் இப்போது செயல்படுத்தலாம். பழைய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கும். இரண்டு. குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களை மகிழ்விக்கலாம். அவர்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். மூன்று. விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்களின் உறுதிப்பாடு காரணமாக சாதனை செய்ய முடியும். தீவிரமாக வேலை செய்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கடின உழைப்பால் வெற்றி பெறுவீர்கள். பொறுமையுடன் செயல்பட்டு திட்டங்களை நிறைவேற்றலாம். நான்கு. வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்திற்கான முதலீடுகள் நல்ல லாபம் தரும். புதிய சந்தாதாரர்கள் கிடைக்கலாம். ஐந்து. விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். நீண்ட நாட்களாக உங்களை விட்டு விலகிய உறவினர்கள் திரும்ப வரலாம். நண்பர்கள், உறவினர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். சமரசம் செய்து பழைய உறவுகளை புதுப்பிக்கலாம். சமூக வட்டாரத்தில் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆறு. ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும்.
விரும்பிய பொருட்களை வாங்குவீர்கள். புதிய ஆடைகள், அலைபேசிகள், வாகனங்கள் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பொருட்கள் வாங்கலாம். அழகு சாதன பொருட்கள் வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். ஏழு. ஓய்வு நிறைந்த நாள். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். அதிக வேலை பரபரப்பு இல்லாத ஒரு அமைதியான சூழல் இருக்கும். சுயசிந்தனை மற்றும் தியானம் செய்வதற்கு நல்ல நாள். உடல் மற்றும் மன அமைதியை பெற யோகா அல்லது பயிற்சிகளில் ஈடுபடலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி பிரச்சனைகள் நீங்கும். உத்திரட்டாதி மேன்மையான நாள். ரேவதி ஆர்வம் அதிகரிக்கும்.